எடப்பாடிக்கு திருமா அழைப்பு. மாநாட்டை திமுக புறக்கணிப்பு, கொந்தளிக்கும் அமைச்சர்கள். வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தியடிகள் பிறந்தநாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறது. அக்கட்சியின் மகளிரணி சார்பில் கள்ளக்குறிச்சியில் இம்மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி தொழிலாளர்கள் அறுபத்தொன்பது பேர் மரணம் அடைந்தனர். இது இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது எதிர்க்கட்சிகள் திமுக அரசு மீது கடும் கண்டனங்களை தெரிவித்தன. கூட்டணி கட்சியாக இருக்கும் வி சி க சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவை கண்டித்தும், தேசிய அளவில் மதுவிலக்கு கோரியும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில்தான் வி சி க மகளிரணி சார்பில் மது, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என்று அறிவித்தார் திருமாவளவன். வி சி க மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற பிறகு நடத்தும் முதல் மாநாடு என்பதால் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பதில் திருமா முனைப்பு காட்டி வருகிறார். மண்டல வாரியாக தமிழகம் முழுதும் பயணம் செய்து மாநாட்டுக்கான கூட்டம், நிதி திரட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை நிர்வாகிகளோடு ஆலோசிக்க இருக்கிறார். இந்த நிலையில் தான் செப்டம்பர் பத்தாம் தேதி சென்னையில் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் மது ஒழிப்பு என்பதில் திமுகவும் உடன்படுகிறது, அதிமுகவும் உடன்படுகிறது, இடதுசாரிகளும் உடன்படுகிறார்கள். எனவே இந்த மாநாட்டில் கட்சி கடந்து அனைவரும் பங்கேற்கலாம். அதிமுகவும் கூட பங்கேற்கலாம். சாதிய, மதவாத சக்திகளை தவிர அனைத்து ஜனநாயக சக்திகளும் பங்கேற்கலாம் என்று அறிவித்தார் திருமா. இதுதான் தமிழ்நாடு அரசியல் அரங்கில் விவாத பொருளானது. திருமா அறிவித்தது பற்றி சிவகங்கையில் இருந்த அமைச்சர் உதயநிதி, அதிமுகவை திருமா அழைப்பது அவரது விருப்பம். இதுபற்றி அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று பதிலளித்தார். அமைச்சர் மா. சுப்பிரமணி திமுக கூட்டணியில் ஒரு பிசிறு கூட இல்லாமல் முதல்வர் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று கூறினார். இன்னொரு பக்கம் அமைச்சர் ரகுபதி, திருமாவும் முதல்வரும் நெருங்கிய நண்பர்கள். எங்கள் கூட்டணியை விட்டு அவர் எங்கேயும் போக மாட்டார் என்று கூறினார். இப்படி திமுக அமைச்சர்கள் ரியாக்ட் செய்து கொண்டிருந்த நிலையில் வி சி க வட்டாரத்தில் விசாரித்தபோது வி சி க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று எம்பி தொகுதிகள் கேட்டது, அதில் ஒரு பொது தொகுதி கேட்டது. ஆனால் திமுகவோ இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகள்தான் என்பதில் உறுதியாக இருந்தது. அதனால் கூட்டணி ஒப்பந்தம் தாமதமாகத்தான் கையெழுத்தானது. எனினும் போட்டியிட்ட இரு தொகுதிகளிலும் தங்களது சொந்த சின்னமான பானை சின்னத்தில் விடாப்பிடியாக நின்று வென்றது வி சி க. இதேபோன்ற குறைவான இடங்களில் போட்டியிடும் நிலைமை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வரக்கூடாது என்று கருதுகிறார் திருமா. வரும் சட்டமன்ற தேர்தலில் மாநில கட்சியான வி சி கவுக்கு அதிக எம்எல்ஏக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பு.
அதே நேரம் திமுகவோ கூட்டணி கட்சிகளிடம் ஓரளவுக்குத்தான் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் அளவுக்கு மீறி நெருக்கடி கொடுத்தால் வருகிறவர்கள் வரட்டும், போகிறவர்கள் போகட்டும் என்ற ஆலோசனையில் இருக்கிறது. இதன் அடிப்படையில்தான் தேர்தலுக்கு இருபது மாதங்களுக்கு முன்பே சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு அமைத்து தேர்தல் பணிகளை தீவிரமாக்கி வருகிறது. இதை அறிந்த திருமாவளவன் தங்களது பேர சக்தியை அதிகமாக்க வேண்டும் என்றுதான் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று அறிவித்துள்ளார். அதாவது, எங்களுக்கு திமுக மட்டும் அல்ல, அதிமுக என்ற சாய்ஸும் இருக்கிறது என்ற சமிக்ஞைதான் இது. திமுக கூட்டணி கட்சிகளில் வலுவாக இருக்கும் vck வெளியேறினால் திமுக கூட்டணியின் இமேஜ் போய்விடும். அதனால் அவ்வளவு சீக்கிரம் திமுக நம்மை விடாது. எனவே இப்போதிருந்தே இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அதிக இடங்களை பெற வேண்டும் என்ற காய் நகர்த்தலின் ஒரு கட்டம்தான் அதிமுகவுக்கும் அழைப்பு. இது மட்டுமல்ல, சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை சென்னையில் பாஜகவின் மூத்த தலைவர் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டாரே, அப்போது என்ன திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணியா வந்துவிட்டது. அது அரசு விழா, vck இந்த ஆர்ப்பாட்டம் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். எனவே இதில் அதிமுக கலந்து கொண்டாலும் அதில் திமுக கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்கிறார்கள் vck. அதே நேரம் திமுகவில் மூத்த அமைச்சர்கள் திருமாவின் அறிவிப்பால் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். திருமாவின் அறிவிப்புக்கு பின் திமுகவின் சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் தங்களுக்குள் போனில் கலந்துரையாடியிருக்கிறார்கள். அப்போது திருமாவளவன் நமது கூட்டணிக்குள் இருந்து கொண்டே தொடர்ந்து சர்ச்சைகளை கிளப்பும் வகையில்தான் பேசி வருகிறார். முதல்வர் வெளிநாட்டில் இருக்கும் நேரமாக பார்த்து இப்போது இப்படி பேசியிருக்கிறார். ஒருவேளை கள்ளக்குறிச்சியில் அவர்கள் நடத்தும் மாநாட்டில் அதிமுக பங்கேற்பது உறுதியானால் திமுக சார்பில் அதில் யாரும் பங்கேற்கக்கூடாது என்று நாம் தலைவரிடம் சொல்லுவோம். அதுதான் திமுகவின் இமேஜை காட்டுவதாக இருக்கும். திருமா இழுக்கும் இழுப்புக்கெல்லாம் நாம் செல்லக்கூடாது. ஒருவேளை தலைவர் இதற்கு சம்மதிக்காமல் யாராவது ஒருத்தரை அனுப்பி வைப்போம் என்று பெருந்தன்மையோடு முடிவெடுத்தால் அரசில் அமைச்சர்களாக இருக்கும் யாரும் கலந்து கொள்ள இயலாது. அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி போன்றவர்களை அனுப்பி வைக்குமாறு தலைவரிடம் கேட்கலாம். அவர் அமெரிக்காவில் இருந்து வந்த பிறகு இதில் முடிவெடுக்கட்டும் என்று விவாதித்திருக்கிறார்கள் சீனியர் அமைச்சர்கள். இந்நிலையில் இதற்கு விளக்கமளித்த திருமா அவர்கள், மது ஒழிப்பு கோரிக்கையை மாநாடாக நாங்கள் நடத்துகிறோம். அதில் லட்சக்கணக்கான மகளிரை ஒருங்கிணைக்க திட்டமிட்டு இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த மகளிர் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளாக உள்ள அனைவரும், கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். கட்சி வரம்புகளை கடந்து, அனைத்து வரம்புகளையும் கடந்து அனைவரும் ஒரே குரலில், ஒருமித்த குரலில் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும்.
இது எங்களுடைய அறைகூவல். கட்சி அரசியல் என்பது வேறு, சமூகம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகள் என்பது வேறு. இருபத்து நான்கு மணி நேரமும் கட்சி சார்ந்தே நாம் நிலைப்பாடுகள் எடுக்க முடியாது. தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிலைப்பாடு, அவ்வளவுதான். மற்ற நேரங்களில் நாம் மக்கள் நலன் சார்ந்து தான் எல்லோரோடும் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டாம் என்று எந்த குரலும் இல்லை. மதுவை ஒழிப்போம் என்றுதான் எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லுகிறார்கள். எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறபோது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன சிக்கல்? திமுகவுக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து. அண்ணா திமுகவுக்கும் மதுவிலக்கில் உடன்பாடு உண்டு. இடதுசாரிகளுக்கும் அதே நிலைப்பாடுதான். விடுதலை சிறுத்தைகளும் அதைத்தான் பேசுகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடாக இருக்கிறபோது அரசு மதுபான கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அதை ஏன் படிப்படியாக குறைக்க கூடாது? அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது? பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது? மற்ற மாநிலங்களில் எல்லாம் மதுபானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை. நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம். இன்றைக்கு பீகாரிலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது. குஜராத்திலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது என்கிறபோது ஏன் தமிழ்நாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாது? மாநில சுயாட்சிக்கு முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுகிறோம். மொழி உரிமை போராட்டத்தில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுகிறோம். நடுவர் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு என்று பெருமையாக சொல்லுகிறோம். இந்தி திணிப்பை, நீட் எதிர்ப்பை எதிர்ப்பதிலே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம். இப்படி எல்லாவற்றிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். அதனால் இந்த மாநாட்டையும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை. அது வேறு, இது வேறு. மது ஒழிப்பதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய நோக்கத்திற்காகத்தான். இதில் எந்தவிதமான உள்நோக்கமும் கிடையாது. எல்லோரும் எல்லாவற்றையும் அரசியலோடு இணைத்து பார்ப்பது, தேர்தலோடு இணைத்து பார்ப்பது, கூட்டணி கணக்குகளோடு இணைத்து பார்ப்பது என்று இதை அணுகுகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பார்க்கும். இந்த நேரம் நாங்கள் அதை ஒரு கருப்பொருளாக வைத்துக்கொண்டு எந்த முடிவையும் எடுக்கவில்லை. இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த குரலுக்கு எல்லோரும் ஆதரவு நல்க வேண்டும். ஆட்சியில் இருக்கிற திமுக இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், ஆழமாக பரிசீலிக்க வேண்டும், தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறது. அதை நினைவூட்டுகிறோம் என தெரிவித்தார்.